நான் இப்போது உருளைக்கிழங்கு Cheese Balls செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு 3 வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். cheese கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரெட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன் மிக்சியில். சோள மாவு, மைதா மாவு, ப்ரெட் தூள், மிளகாத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, கொத்தமல்லி கொஞ்சம், அரிசி மாவு 2 ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, எண்ணெய், தண்ணி. நான் இப்போது இந்த உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சதில் இந்த அரிசி மாவையும் இந்த ப்ரெட்டு தூள் 2 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, இந்த மிளகுத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி போட்டு நான் இப்போ அப்படியே பிசைய போகிறோம். பிசைஞ்ச உடனே இது வந்து நல்லா உருண்டையாக நல்லா கெட்டி பதத்தில் வரும். இப்போ நான் பிசைஞ்சிட்டேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு பவுல்ஸில் இந்த மைதா மாவு, சோள மாவு, தேவையான அளவு உப்பு, இதை மேஷ் பண்ணணும். தண்ணி ஊற்றி திட்டமான அளவில், அப்போ தான் வந்து உருளைக்கிழங்கு cheese பாலை அதில் துவைச்சி எடுக்க முடியும். இப்போ மேஷ் ஆயிடுச்சு பாருங்கள். கரெக்டாக அதை துவைச்சி எடுக்கிற மாதிரி உருளைக்கிழங்கு cheese பாலை இதுவாயிடுச்சு. இப்போது இதை எடுத்து வச்சிடணும். இப்போது நான் இந்த உருளைக்கிழங்கு உருண்டையாக்கி இதை நம்ம விரிக்கணும். விரித்து அதில் இந்த சீஸை வச்சு அப்படியே ரவுண்டாக்கணும்.
இப்போ இது நல்லா ரவுண்ட் ஆயிடுச்சு. இப்போ நாம் இதை இந்த இது பண்ணியிருக்கிற மைதா மாவு இதில் கலந்து அந்த இதில் துவைச்சி எடுக்க போகிறோம். துவைச்சி எடுத்து இப்போது இந்த ப்ரெட்டு தூளில் மேஷ் பண்ண போகிறோம். இப்போது மேஷ் பண்ணிட்டேன். அதில் கொஞ்சம் இதுவாக இருந்தாலும் எண்ணெய் வந்து பாலாயிடும். இப்போ இது மேஷ் ஆகும். இதை இந்த ப்ரெட்டு தூளில் மேஷ் பண்ணணும். இது கொஞ்சம் தூள் பட்டால் கூட எண்ணெய் கெட்டுடும். உருளைக்கிழங்கு சீஸ் பால் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போது நான் கடாயை ஆன் பண்ணுறேன் கேஸில். இப்போது எண்ணெயை அதில் ஊற்றி நல்லா காயணும் எண்ணெய். இப்போது எண்ணெய் நல்லா காய்ஞ்சிடுச்சு. இதில் நான் உருளைக்கிழங்கு சீஸ் பால் போடுறேன். இப்போ நல்லா ரெட்டிஷாக வந்துடுச்சு. இப்போ நான் இதை எடுக்கிறேன். உருளைக்கிழங்கு சீஸ் பால் செஞ்சுருக்கேன். சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.